வணக்கம் friends, welcome to my channel. நாம் பார்க்க இருப்பது, வீட்டில் நமக்கு சில சமயம் தோசை மாவு தீர்ந்துவிடும். அப்பொழுது உடனடியாக செய்யக்கூடிய ஒரு மைதா மாவு தோசை தான். இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். மைதா மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கியது, ஒரு தக்காளி பழம் பொடியாக நறுக்கியது, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியது, அரை ஸ்பூன் ராக் சால்ட், இரண்டு ஸ்பூன் தயிர். இதை நாம் முதலில் மைதா மாவை தோசை மாவு பதத்திற்கு கரைத்து கொள்ள வேண்டும். உப்பும் தயிரும் கலந்து நாம் கரைத்து கொள்ள வேண்டும். நாம் இந்த முறையில் மைதா மாவை கரைத்து கொள்ள வேண்டும். நாம் மைதா மாவை தண்ணீர் ஊற்றி தயிர் ஊற்றி கரைத்தவுடன் இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து கொள்ள வேண்டும். ஜீரகம் சேர்ப்பதால் தோசை மிகவும் ருசியாக இருக்கும். மைதா மாவு தோசை நாம் ஊற்றிய உடனே சூடாக சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் மிக சுவையாக இருக்கும். இப்பொழுது தோசை ஊற்றும் முறையை பார்ப்போம். நாம் அடுப்பில் தோசை சட்டியை காய வைத்து கொள்ள வேண்டும். நாம் கல் தோசை போல் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஊற்றியவுடன் நாம் நறுக்கிய வெங்காயத்தை தூவிவிட வேண்டும். பின் தக்காளி பழத்தை சேர்க்க வேண்டும். இதை சேர்ப்பது தோசைக்கு மிக சுவையாக இருக்கும். நறுக்கிய பச்சை மிளகாயை போட வேண்டும். பின் நாம் தீயை மிதமாக வைக்கும்போதே எண்ணெய் ஊற்ற வேண்டும். இது நாம் மெதுவாக திருப்பி போட வேண்டும். நாம் திருப்பி போட்டு மிதமான தீயில் ஒரு இரண்டு நிமிடம் வேக வேண்டும், வேகவிட வேண்டும். நாம் இரண்டு நிமிடம் மிதமான தீயில் வைத்து தீயை நாம் கூட்டி வைத்து கொள்ள வேண்டும். தோசை நன்றாக வெந்து வந்தவுடன் நாம் பிளேட்டில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மைதா தோசை கார சட்னியுடன் மிக அருமையாக இருக்கும். இதை நாம் சூடாக ஊற்றியவுடன் அப்படியே சாப்பிட்டு விட வேண்டும். இது மிக சுவையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.